நாம் இங்கே ஒரு நாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த நாட்டுடைய அரசு உரிமையை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றதோட அடிப்படைகளை நாம் கற்றுக்கணும். ஒரு சமூகமும் நாடும் செயல்படுறதுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்கள நாம் வீழ்த்தணும். நீண்ட கால தீர்வுகள் வேறு. ஆனால் கடவுளுக்காக சண்டை போடுறத முற்றிலுமாக நாம் ஒழிக்கணும். இது சமூகத்துடைய எந்த சாரார்கிட்ட இருந்து வந்தாலும் சரி. இந்த தீவிரவாதிகள் எப்போதுமே அரசியல் பகடைக்காய்களோ இன்னொருத்தர் கரங்களில் இருக்கிற கருவிகளோ கிடையாது. இந்த மாதிரி சக்திகளுக்கு இணங்குறவங்க எப்போவுமே இருக்கிறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தங்க எங்கள் கடவுளுக்காக சண்டை போட்டு கொல்லுவோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அதில் நேரடியாக கலந்துக்கிறீங்களோ இல்லையோ, உங்களோட வழி தான் ஒரே வழின்னு நீங்கள் நம்புகிற வரைக்கும் நீங்களும் அதனுடைய அங்கம்தான். நம்ம நாட்டிலேயே நம்ம மத்தியில் இந்த மாதிரி நம்பிக்கைகளும் நோக்கங்களும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நாம் ஏற்றுக்க தயாராக இல்லை. எங்கேயோ நாம் என்ன நினைக்கிறோம்னா இந்த எல்லைக்கு வெளியில் இருக்கிற சக்திகள் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறாங்கன்றது நினைக்கிறோம். ஆனால் வெளியில இருந்து உதவி ஏன் வருதுன்னா இந்த மாதிரி நோக்கங்களோடு இருக்கிற மக்கள் இங்கே இருக்கிறதுனால தான்.